வணக்கம் Lanka ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி N P P கட்சி N P P கட்சி அமோக வெற்றியை பெற்று மக்கள் மத்தியிலே முன்னணியிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்டு, அதாவது N P P கட்சியிலும் அனுராவிலும் நம்பிக்கை வைத்து மக்கள் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், அமோக வெற்றியை கொடுத்து அலங்கரித்தார்கள். ஆனால் இப்பொழுது அது மாறி அடுத்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அவர்கள் படு தோல்வியை அடையப் போவதாக பல மக்களினூடாக பல கருத்துக்கள் உலாவி வருகிறது. N P P கட்சிக்கு ஆதரவு செலுத்திய பல ஊடகங்கள், பல மக்கள், பல நிறுவனங்கள், பல பிரமுகர்கள், பல அரசியல்வாதிகளும் பல கட்சிகளும் பின் நோக்கி செல்வதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதற்கான காரணங்கள் பல இடங்களிலே சட்டத்துக்கு விரோதமான கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள், பகிரங்கமாக கற்பழிப்புகள், கடந்த காலங்களிலே ஏற்பட்ட துப்பாக்கிச் சூடுகள், நீதிமன்ற துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் அனுராதபுர வைத்தியசாலை ஒரு பெண் வைத்தியர் ஒரு இராணுவ, அதாவது முன்னாள் இராணுவ சிப்பாயால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார் என்பதும் நாங்கள் அறிந்த விடயம். அதை தாண்டியும் பல விடயங்கள் அவர்களுடைய கட்சியிலே இருக்கின்ற அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அசம்பந்த போக்கோ அல்லது அவர்களுடைய அடுத்த நடவடிக்கைகள், அதாவது சுறுசுறுப்பில்லாத நடவடிக்கைகளால் அவர்கள் கூறிய வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருப்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காரணத்தினாலும் அதைவிட ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அல் அசீரா தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியின் பின்னணியிலும் பல விடயங்களை நாங்கள் உத்து நோக்கி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக N P P கட்சி முன்பு பெற்ற ஆதரவை விட இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பின்னடைவை எதிர்நோக்கும் என்று Lanka four ஊடகமும் கணிக்கிறது. அதே வேளையிலே அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு விண்ணப்பித்தவர்கள், நாமினேஷன் தாக்குதல் செய்தவர்கள், அதாவது அந்த வேட்பாளர்களாக கட்டுப்பணம் கட்டச் சென்ற பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட அசம்பாவிதங்கள், பலருடைய கட்சிகள் நிராகரிக்கப்பட்டது. இதை இது அனைத்தும் N P P கட்சியினுடைய சதி வேலை என்று கூட ஒரு வதந்தி பரவிக்கொண்டிருக்கிறது. அதை நூறு வீதம் Lanka four ஊடகம் நம்பவில்லை. இருந்தாலும் அவர்கள் அதற்கான காரணத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். இவர்கள் இப்படி தகமைக்கு ஏற்ற ஏற்ப இவர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவில்லை என்று. ஆனால் அவர்கள் மீதும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை சரிவர அவர்கள் பார்த்து பெற்றிருக்க வேண்டும், எடுத்திருக்க வேண்டும். அவர் பார்க்காதன் காரணத்தினால்தான் அவர்கள் திட்டமிட்டு அவர்கள் பார்க்காமல் விட்டு அந்த காரணத்தினால் தான் இவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அதிகமாக ஊசி கட்சி, அர்ஜுனா கட்சி அதிக வாக்குகளை பெறும் என்று பலருடைய ஊகம் இருந்தது. அவர்களை பின்னடிப்பதற்காகவும் குறிப்பிட்ட தேசியத்தை விரும்புகின்ற தேசியத்தை வைத்து அரசியல் நடத்துகின்ற அல்லது தேசியத்தை பேசுகின்ற, தேசியத்தை பற்றி வென்ற கட்சிகள், வென்று கொண்டிருக்கின்ற கட்சிகள், தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற கட்சிகளும் சில கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையிலே பரவலாக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்திருந்த கட்சிகள், இணைந்த கட்சிகள், சுரேஷ் பிரேமச்சந்திரா அவர்களுடைய கட்சிகள், இப்படி பல கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. பல இடங்களில் நிராகரிக்கப்பட்டது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி பல விடயங்களை, எதிர்மறையான விடயங்கள், என்பிபி கட்சிக்கு எதிர்மறையான எதிரான பல குற்றச்சாட்டுகளை மக்களும் அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக என்பிபி கட்சியினுடைய அடுத்த நடவடிக்கை தேர்தலுக்கு முன்பாக அவர்களுக்கு மேலும் மேலும் எதிர்ப்புகள் கிளம்பமாக இருந்தால் நிச்சயமாக இவர்கள் தோல்வியை தழுவுகின்ற அபாயம் அவர்களுக்கு இருக்கிறது. பெற்ற வெற்றிகளையும் கைவிட வேண்டிய அபாயம் இருக்கிறது. அடுத்தபடியாக அவர்கள் மீது பல இராணுவ சிப்பாய்கள் ஒரு கொதிநிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தப்பி ஓடிய இராணுவ சிப்பாய்கள் அனைவரையும் கைது செய்வதனால் அது இப்ப இப்பொழுது தொழிலிலே இருக்கின்ற, வேலை செய்து கொண்டிருக்கின்ற பதவியிலே இருக்கின்ற இராணுவ சிப்பாய்கள் மற்றும் தளபதிகள் கூட ஆத்திரமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. பாதாள உலக கோஷ்டியோடு, பாதாள உலக குழுவோடு தொடர்பாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு குறிப்பிட்டவர்கள் இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அதற்கு அனைவரையும் தண்டிக்கக்கூடாது என்று நாமல் ராஜபக்ச அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அது சற்று பாதுகாப்பு படைக்கு இடையே ஒரு உற்சாகத்தை ஊட்டியதாகவும் அவர்களிடையே ஒரு அனுரா கட்சியின் மீது ஒரு காட்புணர்வு அல்லது வெறுப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்தும் நாங்கள் இருந்து பார்ப்போம். அந்த தேர்தல் எப்பொழுது வருகிறது, அந்த தேர்தல் வருகின்ற இடைக்குள், அந்த தேர்தல் நடப்பதற்கு முன்பாக என்ன நடக்கும், எது நடக்கும், எப்படி நடக்கும் என்பதை நாங்கள் ஊர்ஜிதமாக கூற முடியாமல் இருக்கிறது. சில வேளைகள் அவர்கள் நல்ல அணுகுமுறைகளோடு தம்மை சரி செய்து மக்களை திருப்திப்படுத்துவார்களாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக ஓரளவுக்காவது வெற்றியை பெறலாம். ஆனால் அவர்களால் திருப்திப்படுத்தக்கூடிய நிலையில் இலங்கையோ பொருளாதாரமோ அல்லது எதிரிகளோ இல்லை என்பதும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பல முகநூல்கள் அவர்களை சர்ச்சையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே இராணுவ புலனாய்வுத்துறைக்கு பின்பாக நின்று வேலை புரிகின்ற ஒரு சில முகநூல், இனம் காட்ட முடியாத முகநூல் கணக்குகள் அவர்களை சாடிக்கொண்டிருப்பதும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களை கண்டும் காணாமல் என்பிபி கட்சி விட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது புலனாய்வு துறைக்கு பயந்து அவர்கள் விட்டிருக்கிறார்களா என்ன என்பது மக்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை யார் நடத்துகிறார்கள், எப்படி நடத்துகிறார்கள், யாரின் பின்னால் இயங்குகிறது, அதன் பின்னால் யார் இருக்கிறார்கள், எந்த ஊடகம் இருக்கிறது என்பதையும், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் யார் இருக்கிறார்கள் என்பதையும் பல மக்கள், பல ஊடகங்கள் இப்பொழுது வெளிக்கொண்டு வந்திருக்கின்றன. அது அப்படி இருந்து கூட அதற்கு கூட அவர்களால் ஒரு தீர்வை காணாமல், அதற்கு கூட ஒரு முடிவை கூறாமல், அந்த அப்படியான சட்டவிரோதமான செயல்களுக்கும் சட்டவிரோதமாக காரணமில்லாமல் ஒருவர் மீது பழி போடுகின்ற அப்படியானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாத அளவிற்கு என்பிபி கட்சியும் அவர்களுடைய பாதுகாப்பும் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, எது எதுவாக இருந்தாலும் தேர்தலுக்கு முன்பாக எது நடக்கும் என்பதை யாராலும் கூற முடியாமல் இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது கணித்த கணிப்பின்படி நிச்சயமாக என்பிபி கட்சிக்கு ஒரு அஸ்தமனம் தெரிவதாக, இருள் தெரிவதாக, இருள் அவர்களை கோதுவதாக, அவர்களுடைய வெற்றிக்குள் இருள் கோதிக்கொண்டிருப்பதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் இப்படியான செய்திகளோடு இணைந்திருப்போம். Lanka four ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், எமது முகநூலை லைக் செய்ய மறவாதீர்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். Lanka four ஊடகம், இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.